ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இதிலிருந்து kaalai thiyanam ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று நம்முடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து அலைபேசி வழியாக பேசுகிறதை, அந்த வார்த்தைகள் பிரயோஜனமாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வை பலப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, பலமிழந்து கிடக்கிறதுனால தான் இன்றைக்கு ஆண்டவர் வேதத்தில் எழுதப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஊழியங்கள் சிறப்பாய் இல்லை. ஊழியங்கள் சிறப்பான நல்ல ஊழியங்கள், தியாகம், அன்பு அப்படிப்பட்ட ஊழியங்களை நம்ம இப்போ பார்க்க முடியவில்லை. ஊழியங்களுடைய தொண்ணூறு சதவீத ஊழியங்களுடைய அடிப்படை நோக்கம் ஹிடன் அஜெண்டா பணமாய் மாறிப்போனது. பணத்தோடு இருக்கிற ஆசீர்வாதம் தான் ஆசீர்வாதம் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது மக்கள் மனதில். ஆனால் அது எவ்வளோ பெரிய அபத்தமான ஊழியம் என்பதை நாம் அறிந்து, ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் ஜனங்கள் அதை பின்பற்றுகிறார்கள்? ஆவிக்குரிய விழிப்புணர்வு இல்லை, ஆவிக்குரிய வாழ்வு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்வு பாதுகாப்போடு இருக்கு. அதனால தான் அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்னார்கள். உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். ஆண்டவருக்கென்று வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்வும் ஆண்டவருக்காக மாத்திரம் பிரத்யேகப்படுத்தப்பட்ட வாழ்க்கையாய் இருக்க வேண்டும். அடைக்கப்பட்ட தோட்டம், இந்த தோட்டத்தினுடைய அடைப்பு எப்போ நீங்குது? அடைப்பை நீக்குகிறவனை பாம்பு தீண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அடைப்பு காம்பவுண்டு சுவர் இல்லை அப்படின்னா உள்ள சர்ப்பங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் சொல்கிறது ஆவிக்குரிய வாழ்வு. உலக பிரகாரமும் அதான். இந்த அடை அடைக்கப்பட்ட தோட்டமாய் நாம் மாற வேண்டும் என்பது நம்முடைய ஜெப வாழ்வு. இந்த ஜெப வாழ்வை குறித்து நம்ம ஆரம்பத்திலிருந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். அடுத்து நாம் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் இருக்க வேண்டும்.
மறைவு கட்டப்பட வேண்டும். மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய நீரூற்றிலே அசுத்தங்களும் குப்பைகளும் சாக்கடையும் உள்ளே வந்து நீரூற்றில் விழுந்துடக்கூடாது, அது கெ கெடுத்துரும். நிறைய நேரம் பைப்பு தண்ணியில் யோட சாக்கடையும் வீட்டுக்கு வருதுன்னு பேப்பர்லெல்லாம் படிக்கிறோம். அந்த குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டு நல்ல தண்ணி வரக்கூடிய அந்த குழாயிலேயே கழிவு நீரும் அப்படி நம்ம பேப்பரில் படிக்கிறோம். அப்போ மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் நாம் இருக்கணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய இந்த லெந்து காலங்கள் நம்ம செய்ய வேண்டிய அடுத்த முக்கியமான காரியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்திலே அவர் அழகாய் எழுதுகிறார். ஒன்று பேதுருவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நம்முடைய நீரூற்றுகள் மறைவு கட்டப்பட்டதாய் இருக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். களங்கமில்லாத ஞானப்பால், இது தேவனுடைய வாசை வசனங்கள். இது களங்கமே இல்லாத ஒரு ஞானப்பாலாய் இருக்கிறது. இந்த பாலை நாம் அருந்துகிறவர்களாய் மாறும் பொழுதுதான் நம்முடைய நீரூற்றுகள் பாதுகாக்கப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிறது. என கண்பானவர்களே, ஆலயத்தையும் அலங்கத்தையும் கட்டினவர்கள் ரெண்டு பேர். நெகேமியாவின் தலைமையிலே ஒரு வேலை நடந்தது, எஸ்ராவின் தலைமையிலே இன்னொரு வேலை நடந்தது. நெகேமியா வெளி அலங்கத்தை கட்டினார், எஸ்ரா உள் அலங்கத்தை கட்டினார். அப்போ வெளி அலங்கம் என்று சொல்லப்படுகிற அடைப்பு, தோட்டத்துக்கான ஒரு பெரிய அடைப்பு. நீ அடைக்கப்பட்ட தோட்டமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த தோட்டத்துக்குள்ளே உலாவுவதற்கு அவருக்கு மட்டும்தான் உரிமை. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அடைக்கப்பட்ட தோட்டமாய் மாற வேண்டுமானால் நம்முடைய ஜெப ஜீவியம் எழுப்பி கட்டப்பட வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே ஜெப வீரர்களாய் மாற வேண்டும். ஜெபம் என்பது நம்முடைய சுவாசத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறபடியினால் ஜெப ஜீவியத்திலே நாம் வளரும் பொழுது நாம் ஜீவனோடு இருக்கிறோம் என்று பொருள். ஜெபம் குறைந்தால் சுவாசம் குறைகிறது.
ஒரு மீனை தூக்கி தரையில் போட்டு அது எப்படி பிராண வாயுவுக்காய் துடிக்குமோ அதே போல தான் ஆவிக்குரிய குழந்தைகள் இன்றைக்கு துடித்து கொண்டிருக்கிறது. சரியான பிராணவாயு கிடைக்கவில்லை, அதாவது சரியான ஜெப ஜீவியம் இல்லை. நிறைய ஆவிக்குரிய குழந்தைகள் இறந்த நிலைமையில் இருக்கிறது, சாகாது, செத்த நிலைமையில் இருக்கிறது. எப்போ ஆக்சிஜன் கொடுக்குறோமோ அப்போ அது உயிர் உயிர் பெற்று எழும்பும். நம்முடைய ஜெப ஜீவியம் அங்கே வளரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காய் இந்த குழந்தை உயிரோடு எழும்பும். இது அடைக்கப்பட்ட தோட்டம். மறைவு கட்டப்பட்ட நீரூற்று என்றால் தேவனுடைய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல், திருவசனத்தின் மேல் நாம் வாஞ்சையோடு இருக்க வேண்டும். இந்த திருவசனத்தை கற்க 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 ஒரு பாலை போல, உணவை போல நாம் இதை அருந்த வேண்டும். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. அப்ப தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்கு, ஆவிக்குரிய மனிதனுக்கு உணவாய் மாறுகிறது. அந்த களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் நாம் இருந்து ஒவ்வொரு நாளும் வாஞ்சையோடு இந்த புத்தகத்தை வாசித்து தியானித்து வாழ்க்கையிலே இவைகளை அபியாசப்படுத்தும் பொழுது ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, உங்கள் நீரூற்று பாதுகாக்கப்படுகிறது. நீரூற்று என்பது உங்களிடத்திலிருந்து வெளியே புறப்படுகிற உங்களுடைய குணம். உங்களுடைய குணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து எண்பத்தி மூணு வரை நான் ரட்சிக்கப்படாத காலம். ஆசிரியர் பயிற்சி பள்ளி பிஷப் சார்ஜென்டில் படித்தோம். அந்த நாட்களிலே என்னுடைய ஜீவியம் ரொம்ப மோசமாக இருந்தது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அந்த நாட்களிலே ஜான்ஸ் கல்லூரியிலே வேலை பார்த்த அருமையான ஒரு ஆசிரியர் எங்களுடைய மாணவர்களுக்கு எங்களுக்கு ரிட்ரீட் நடத்த வந்தார்கள். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, இவர் நம்ம தினகரன் ஐயாவை போன்றவர். அவர் யாருன்னு யாருக்குமே தெரியாது வெளியில், அவ்வளவு தாழ்மையான மனிதர் என்று சொன்னார். ஒரு கன்னத்தில் அடித்தால் அடுத்த கன்னத்தை கொடுக்கிற ஒரு அருமையான சார் என்று சொன்னார். அவரும் வந்தார் எங்கள் நடுவில், அவ்வளவு எளிமையாய்த்தான் அவரும் இருந்தார். நம்முடைய சுபாவங்கள் மாறுகிறது என்பது நம்முடைய வசனங்களினாலே. அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய சுபாவங்கள் மாற இந்த லெந்து காலங்களை பயன்படுத்தி கொள்ளுகிறோம். களங்கமில்லாத திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.